என் பெயர் புவனா. எனக்கு திருமணமாகி 2 வருடங்களே ஆகியிருந்தன. அதற்குள் என் கணவர் ஒரு கொடிய நோயால் பாதிக்கப்பட்டார். அவர் மிகவும் கடுமையாக நோய்வாய்ப்பட்டதால் எல்லா டாக்டர்களும் அவரை கைவிட்டு விட்டனர். என் கணவனின் பெயர் ராகுல். நான் நகரத்தின் பெரிய மருத்துவர்களிடம் என் கணவருக்கு சிகிச்சை செய்தேன். ஆனால் எந்த மருத்துவரும் எந்த நம்பிக்கையையும் தரவில்லை. அனைவரும் இதையே சொன்னார்கள், இவர் சில நாட்கள் தான் உயிரோடு இருப்பார் என்று. நாட்கள் கடந்து கொண்டே போக அவரது நிலைமை மேலும் மோசமாகிக் கொண்டிருந்தது. என் கணவன் ஒரு விஷயத்தை சொல்லும்போது எனக்கு மிகவும் கோபம் வரும். அவர் தினமும் இரவு நேரத்தில் என்னை அருகில் அமர்த்தி ஒரு புகைப்படத்தை காட்டி, என் மரணத்திற்கு பிறகு நீ இவரை திருமணம் செய்து கொள் என்று சொல்லுவார். அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எனக்கு ரத்தம் கொதிக்கும். ஏனென்றால் அது 80 வயது முதியவரின் படம். நான் 23 வயது இளம் பெண். என் கணவரின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் வருத்தமாக இருக்கும். நான் கடவுளிடம் அவர் நீண்ட ஆயுளுக்காக பிரார்த்தனை செய்தேன். ஏனென்றால் நான் என் கணவரை மிகவும் அன்பாக நேசித்தேன். அவருடன் வாழ்க்கையை கழிக்க விரும்பினேன். ஒரு நாள் என் கணவர் இறந்துவிட்டார். நான் விதவையானேன். நான் என் துக்கத்திலிருந்து வெளியே வரவில்லை. அப்போது என் சகோதரி என்னிடம் வந்து, நீ விரைவாக அந்த மனிதனை திருமணம் செய்து கொள், உன் கணவர் சொன்னாரே என்றாள். நான் அவள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தேன். நான் மறுமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் கட்டாயப்படுத்தப்பட்டு அந்த மனிதனை திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாயிற்று. திருமண இரவு என் மணமகன் என் அறைக்கு வந்தபோது அவனை பார்த்ததும் எனக்கு மூச்சே போய்விட்டது. ஏனென்றால் அவன் என் கணவரே. இப்பொழுது நான் என் முதல் திருமணத்தை பற்றி கூறுகிறேன். நானும் ராகுலும் ஒரே ஆபீஸில் ஒன்றாக வேலை செய்தோம். ராகுல் என்னை ஒருதலையாக காதலித்து வந்தான். எனக்கும் அவன் மேல் சற்று விருப்பம். நாங்கள் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளும் போது ஒரு நாள் ராகுல் என்னிடம், நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்க, நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், என் பெற்றோர்கள் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தால் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றேன். ராகுலும் சொன்னான், சரி, நீ உன் பெற்றோரிடம் கேள், அவர்கள் சொன்னால் மட்டுமே நான் திருமணம் செய்து கொள்வேன், இல்லை என்றால் வேண்டாம் என்றேன். பிறகு நான் என் பெற்றோரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். ராகுலை பற்றியும் அவன் நல்ல மனிதன் என்பதையும் விளக்கினேன். உடனே அவர்கள் சம்மதித்து விட்டார்கள். நான் ராகுலிடம் என் பெற்றோர் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டார்கள் என்று சொன்னபோது அவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். ஆனால் ராகுலின் தந்தை மட்டும் எங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்று தெரிந்தபோது எனக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ராகுல் அடிக்கடி தன் பெற்றோரை குறித்து என்னிடம் பேசுவான். நான் நினைத்தேன் அவர்கள் இறுதியில் சம்மதிப்பார்கள் என்று.
ஆனால் அவர்கள் ராகுலுக்காக வேறு ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு அவனை அவளோடு திருமணம் செய்ய விரும்பினார்கள். ராகுல் தன் பெற்றோரை மிகவும் நேசித்தான். அவர்களின் சம்மதமில்லாமல் அவனால் என்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. எனவே அவன் என்னிடம் என் பெற்றோர் சம்மதிக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்றான். நானும் சொன்னேன், சரி, நாம் அவர்களை சம்மதிக்க வைக்க முயற்சி செய்வோம் என்று. நான் உனக்காக வாழ்நாள் முழுவதும் காத்திருக்க தயார் என்றேன். ராகுல் தன் பெற்றோரை எல்லா வழிகளிலும் மனமாற்ற முயன்றான். இறுதியில் அவன் மிரட்டினான். நீங்கள் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்காவிட்டால் நான் வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றான். இறுதியில் அவனது பிடிவாதத்திற்கு முன் அவர்கள் சரணடைய வேண்டியதாயிற்று. எங்கள் திருமணத்திற்கு அவர்கள் சம்மதித்தனர். அவர்கள் எங்கள் வீட்டுக்கு நிச்சயம் செய்வதற்கு வந்தார்கள். ராகுலின் அம்மா என்னை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தாள். என் மகனின் தேர்வு மிகவும் நன்றாக உள்ளது என்று சொன்னாள். அவள் பேச்சை கேட்டு என் மனதிற்கு ஆறுதல் கிடைத்தது. நான் அவர்களுக்கு பிடித்துவிட்டேன் என்று நினைத்தேன். சில நாட்களுக்கு பிறகு நானும் ராகுலும் திருமணம் செய்து கொண்டோம். நான் என்னை வீட்டை விட்டு வெளியேறி என் புது வீட்டுக்கு வந்தேன். முதலிரவு அன்று ராகுல் என் அறைக்கு வந்தபோது அவன் என்னை பார்த்து மிகவும் பாராட்டினான். இன்று காதல் வெற்றி பெற்றுவிட்டது, நாம் இருவரும் ஒன்றாகிவிட்டோம் என்றான். பிறகு அவன் தன் பையிலிருந்து ஒரு பெட்டியை எடுத்து என்னிடம் கொடுத்தான். நான் அதை திறந்து பார்த்தபோது அதில் ஒரு அழகான நகை இருந்தது. பிறகு அவன் சொன்னான், நீ என் பெற்றோரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அவர்களை உன் சொந்த பெற்றோர்களாக நினைக்க வேண்டும். அவர்கள் உனக்கு எதுவாயிலும் கண்டிப்பாக சொன்னாலும் பதிலுக்கு பேசாதே. நான் மிகவும் சிரமப்பட்டு அவர்களை சம்மதிக்க வைத்தேன். இனி அவர்கள் உன்னிடம் எதற்காகவும் கோபப்பட விரும்பவில்லை என்றார். நான் சொன்னேன், கவலைப்படாதே, நான் அவர்களை நன்றாக கவனித்துக் கொள்கிறேன் என்று. திருமணத்திற்கு சில நாட்களுக்கு பிறகு நாங்கள் ஹனிமூனுக்கு சென்றோம். என் கணவர் என் மீது தாராளமாக செலவு செய்தார். தினமும் புதிய விலையுயர்ந்த பரிசுகளை கொண்டு வந்து கொடுப்பார். ஹனிமூனில் இருந்து திரும்பிய பிறகு நான் என் அத்தையிடம் சொன்னேன், இனி நான் வீட்டு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று. ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். வீட்டு வேலைகள் எல்லாம் வேலைக்காரர்கள் தான் செய்கிறார்கள், உணவு மட்டும் நான் தயாரிக்கிறேன் என்றாள். நான் அவர்களின் பேச்சை கேட்டு தலையை அசைத்தேன். வீட்டில் நான் நாள் முழுவதும் சும்மா இருப்பதால் ராகுல் என்னிடம், நீ மீண்டும் ஆபீஸுக்கு சேர்ந்துவிடு, இப்படியாவது உன் மனதுக்கு ஒரு வேலை என்றான். நான் மறுநாளே ஆபீஸில் சேர்ந்து விட்டேன். இப்போது நானும் என் கணவரும் ஒன்றாக ஆபீஸுக்கு போவோம், ஒன்றாகவே திரும்புவோம், ஒன்றாகவே சாப்பிடுவோம். ராகுல் அடிக்கடி என்னை வெளியே அழைத்துச் செல்வான், ஷாப்பிங் செய்யவும் கூட்டி செல்வான்.
சில நேரங்களில் என் புகுந்த வீட்டார் என்னை விரும்பவில்லை என்று தோன்றும். நான் ராகுலிடம் இதை சொன்னால் அவன் என்னை தேற்றுவான். அப்படி ஒன்றுமில்லை, நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு எதற்கும் கவலைப்பட தேவையில்லை என்று. எனக்கு ஒரு நாத்தனார் இருந்தார். நான் அவருடன் பேச முயற்சித்தால் அல்லது அவரை வெளியே அழைத்துச் செல்ல சொன்னால் உடனே மறுத்துவிடுவார். நீ உன் கணவனுடன் போ, உனக்கு புதிதாக திருமணமாகி இருக்கிறது, அவனுடனேயே போ என்று கூறினாள். இது எனக்கு மிகவும் வினோதமாக இருந்தது. ஆனால் நான் அதை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. ஏனென்றால் நான் என் கணவருடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் வாழ்க்கை இப்படியே மகிழ்ச்சியாய் போய்கொண்டு இருந்தது. ஆனால் கடவுள் என் விதியில் அதிக மகிழ்ச்சியை எழுதவில்லை போல. ஒரு நாள் திடீரென என் கணவரின் உடல்நிலை கெட்டது. என் மாமியார் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏன் திடீரென இப்படி ஆனார்? அவர்கள் வீடு திரும்பிய போது டாக்டர் என்ன சொன்னார் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், ரிப்போர்ட் வரவில்லை, நாளை வரும், அப்போது தெரியும் என்று. மறுநாள் ரிப்போர்ட்டில் என்ன வந்தது என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், அப்பா ரிப்போர்ட்டை கொண்டு வருவார் என்று ஏதேதோ சொல்லி சரியான பதிலை சொல்லவில்லை. இப்போது என் கணவருக்கு அடிக்கடி உடல்நிலை கெட தொடங்கியது. ஒவ்வொரு முறையும் என் மாமியாரே அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வார்கள். நானும் வருகிறேன் என்றால் மறுத்து விடுவார்கள். நான் என் கணவனிடம் ரிப்போர்ட் பற்றி கேட்கும்போது அவர் ஏதாவது புரளியாக பதில் சொல்வார். இப்போது அவரது உடல்நிலை தொடர்ந்து மோசமாகி கொண்டிருந்தது. நான் உங்களுக்கு என்ன நோய் என்று கேட்கும்போது அவர் சொல்ல மாட்டார். நீ கவலைப்பட வேண்டாம் என்பார். ஆனால் அவருக்கே தன் உயிர் மீதான நம்பிக்கை இல்லை. ஒரு இரவு அவர் என்னை தன் அருகில் அழைத்து, எனக்கு இனி நம்பிக்கை இல்லை, நான் இறந்த பிறகு நீ மறுமணம் செய்து கொள் என்றார். நான் கதறினேன். என்ன சொல்கிறீர்கள்? கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது என்று. ஆனால் அவர் தினமும் இதையே சொல்லத் தொடங்கினார். இப்படி இருக்க ஒரு நாள் அவர் தன் பையிலிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து காட்டினார். நான் இறந்த பிறகு இவரை திருமணம் செய்து கொள் என்றார். அந்த படத்தை பார்த்ததும் எனக்கு ரத்தம் கொதித்தது. அது ஒரு 80 வயது முதியவரின் படம். நான் 25 வயது இளம்பெண். இது எப்படி சாத்தியம்? அவரது வார்த்தைகள் என்னை மிகவும் வருத்தின. நான் பிரார்த்தனை செய்தேன், கடவுளே என் கணவரை குணப்படுத்து. ஆனால் கடவுள் என் பிரார்த்தனையை கேட்கவில்லை. ஒரு நாள் என் உடல்நிலை சரியில்லாததால் நான் ஆபீஸுக்கு செல்லவில்லை. என் கணவர் சற்று நான் ஆபீஸுக்கு போகிறேன், வெளியே போனால் மனது குளிரும் என்றார். நான் தடுத்தேன். ஆனால் அவர் போய்விட்டார். அவர் போன 2 மணி நேரத்திற்கு பிறகு எனக்கு ஒரு போன் வந்தது. உங்கள் கணவருக்கு மிகவும் கடுமையான உடல்நிலை மோசமாகிவிட்டது, மருத்துவமனையில் இருக்கிறார் என்று. நான் அப்படியே ஸ்தம்பித்து போனேன். உடனே மருத்துவமனைக்கு ஓடினேன். மருத்துவமனையில் என் கணவர் கடைசி மூச்சு விடுகிறார். அவர் கடைசி நேரத்திலும் என்னிடம் சொன்னார், நான் இறந்த பிறகு இந்த மனிதனை திருமணம் செய்து கொள்.
என் மேல் அன்பு வைத்திருந்தால் இதை மட்டும் நிறைவேற்று என்று கூறிவிட்டு அவர் உயிர் விட்டார். நான் அப்படியே அங்கேயே உட்கார்ந்தபடி கல்லாய் மாறிவிட்டது போல் இருந்தேன். என் இளம் கணவரின் மரணத்தை என்னால் நம்பவே முடியவில்லை. என் மனம் இந்த விஷயத்தை சொல்வதற்கே தயாராக இல்லை. அவர் என்னை விட்டுவிட்டு போய்விட்டார் என்பதை. இப்போது எல்லா நேரமும் நான் என் அறையில் மூழ்கியிருந்து அவரை நினைத்து கொண்டிருந்தேன். எனக்கு மறுமணம் செய்து கொள்ள எந்த எண்ணமும் இல்லை. எனக்கு என்னை பற்றியே உணர்வு இல்லை. இப்படி இருக்க மறுமணம் எப்படி செய்து கொள்வேன்? அவரது மரணத்திற்கு சில நாட்களே ஆகியிருந்தன. என் அத்தை என்னிடம் வந்து, நீ மறுமணத்திற்கு தயாராகிவிடு என்று சொன்னாள். அவர்களின் இந்த வார்த்தைகளை கேட்டு நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தேன். நான் மறுமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னேன். அவள் சொன்னாள், உன் கணவர் உன் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு போனான். அவர் சொன்னார், நான் இறந்த பிறகு இவளை மறுமணம் செய்து வைத்துவிடு என்று. அவள் இவ்வாறு சொன்னபோது என் கணவர் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அவள் சொன்னாள், நான் என் மகனிடம் கடைசி ஆசையை நிறைவேற்றத்தான் போகிறேன். அவளை பார்த்தால் தன் இளம் மகனின் மரணத்திற்கு அவளுக்கு எந்த துக்கமும் இல்லை என்று தோன்றியது. இருந்திருந்தால் அவள் என்னை மறுமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்த மாட்டாள். என் கணவரின் இறப்புக்கு பிறகு என் பெற்றோர் என்னை அழைத்துச் செல்ல வந்தார்கள். ஆனால் என் அத்தை சொன்னாள், இப்போது இவள் எங்கள் மகள், இவளுடைய எல்லா பொறுப்புகளும் எங்களுடையது என்றாள். ஆனால் நான் என் பெற்றோருடன் செல்ல விரும்பினேன். ஆனால் என் கணவரின் சத்தியம் என்னை அங்கேயே பிணைத்து விட்டது. நான் மறுமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. ஆனால் என் கணவரின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நான் மறுமணத்திற்கு சம்மதித்தேன். சில நாட்களுக்கு பிறகு என் அத்தை என் திருமணத்தை நடத்தி வைத்தாள். என் திருமண நாளில் மக்கள் பல்வேறு விதமான பேச்சுக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். கணவரின் மரணத்திற்கு இன்னும் சில நாட்களே ஆகியிருந்தன. இவளை பாருங்கள், அதற்குள் வெட்கமில்லாமல் மணமகளாக உட்கார்ந்திருக்கிறாள் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுடைய வார்த்தைகள் என்னை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை. நான் ஒரு கல் சிலை போல அங்கேயே உட்கார்ந்திருந்தேன். இரவில் என் நாத்தனார் என்னை என் அறையில் விட்டுவிட்டு சென்றாள். எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. என் கணவர் என் அறையில் வந்தபோது அவரை பார்த்ததும் என் உயிர் போய்விடும் போலிருந்தது. ஏனென்றால் என் இரண்டாவது கணவர் வேறு யாரும் இல்லை, என் மாமனார்தான். நான் கத்திக்கொண்டே மாடியில் உள்ள அறையிலிருந்து கீழே இறங்கினேன். அப்போது என் மாமனார் என்னிடம் வந்து, நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் இரண்டாவது திருமணம் என்னுடன் தான் நடக்கிறது. இனிமேல் நான் தான் உன் கணவன் என்று சொன்னார். என் முதல் கணவர் அவரது படத்தை எனக்கு காட்டியிருந்தார். ஆனால் நான் அந்த படத்தை கவனத்துடன் பார்க்கவில்லை. அதனால் நான் அவரை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இன்று உண்மையில் அவரை எதிரில் பார்த்தபோது என் கண்கள் விரிந்து நின்றன. இந்த விஷயத்தை என்னால் நம்பவே முடியவில்லை.
நான் என் மாமனாரிடம் சொன்னேன், வேறு வழியின்றி உங்களை மணர்ந்தேன். நீங்கள் என் கணவரின் தந்தை. உங்களுடன் இப்படி எதுவும் நினைக்கவே முடியாது. நான் எப்போதும் உங்களை தந்தை என்றே நினைத்திருக்கிறேன் என்றேன். அறையில் சத்தத்தை கேட்டு என் அத்தை வந்தாள். அவள் சொன்னாள், அதிக சத்தம் போட வேண்டாம். இப்போது நீதான் இவருடைய மனைவி. மேலும் ராகுல் எங்களுடைய சொந்த மகன் அல்ல. எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. அதனால்தான் நாங்கள் அவனை தத்தெடுத்து கொண்டோம். இந்த விஷயம் ராகுலுக்கு தெரியும். அவன் நமது உண்மையான மகன் அல்ல என்று. அதனால்தான் அவன் எனக்கு இந்த உறுதிமொழியை கொடுத்தான். நான் உன்னை என் விருப்பப்படி எங்கே வேண்டுமானாலும் திருமணம் செய்து வைக்கிறேன். அதனால் தான் நான் உன்னை என் கணவரோடு திருமணம் செய்து வைத்தேன். நீ எப்போதும் இந்த வீட்டிலேயே இருப்பாய் என்பதற்காக. ராகுல் நீ எப்போதும் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என்று நினைப்பான். அவனுடைய கடைசி ஆசை இதுதான். ராகுல் ஏன் என்னுடன் இப்படி நடந்து கொண்டான் என்று எனக்கு புரியவில்லை. நான் ராகுலை மிகவும் நேசித்தேன். அவனை என் மகனாக நினைக்கவில்லை. அதனால்தான் நான் அவனுடைய கடைசி ஆசையை நிறைவேற்ற உன்னை என் கணவருக்கு மணமுடித்து வைத்தேன். நான் என் கணவரை உனக்காக துறந்து விட்டேன். நீ எங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் நீ எங்கள் மேல் குற்றம் சாட்டுகிறாய் என்றார். இதை கேட்டு நான் சொன்னேன், நீங்கள் இருவரும் என் அறையிலிருந்து வெளியேறுங்கள். அவர்கள் இருவரும் கோபத்துடன் என் அறையிலிருந்து வெளியே சென்றனர். நான் அங்கேயே தரையில் உட்கார்ந்தேன். இன்று என் முன்னால் வெளிப்பட்ட உண்மைகள் என் உயிரை உறிஞ்சிவிட்டன. ராகுல் ஏன் என்னிடம் இந்த விஷயத்தை சொல்லவில்லை? இவர்கள் என்னுடைய உண்மையான பெற்றோர்கள் அல்ல என்று. நான் ஒரு பெரிய சிக்கலில் சிக்கிவிட்டேன். இப்போது இந்த சிக்கலிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று தெரியவில்லை. இதையெல்லாம் நினைத்து நான் சத்தமாக அழ ஆரம்பித்தேன். ராகுலின் படத்தை எடுத்து அவனிடம் கேள்விகள் கேட்க ஆரம்பித்தேன். ஏன் என்னுடன் இப்படி நடந்து கொண்டாய்? ஏன் என்னிடம் உன் அன்பின் மீது சத்தியம் வாங்கினாய்? நான் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள்ள, அதுவும் உன் தந்தையுடனா? நான் அவர்களை என் மாமனார் மற்றும் அப்பா என்று நினைத்தேன். இன்று அவர்கள் என் முன்னால் என் கணவராக நிற்கின்றனர். இதை நான் என் கனவிலும் நினைக்கவில்லை. இரவு முழுவதும் இதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன். என் கண்களில் தூக்கம் என்பது இல்லை. காலையில் ஒரு வேலைக்காரி எனக்கு காலை உணவை கொண்டு வந்தாள். அவள் சொன்னாள், பெரிய மேடம் சொன்னார்கள், நீங்கள் காலை உணவு சாப்பிடுங்கள். நான் அவளிடம் சொன்னேன், நீ இங்கிருந்து போ, எனக்கு சாப்பிட வேண்டாம். என் மனம் சொல்லிக் கொண்டிருந்தது, நான் இந்த வீட்டிலிருந்து வெகு தூரம் போய்விட வேண்டும் என்று. நான் நினைத்தேன், அலுவலகம் போய்விடுகிறேன், என் மனம் சற்று லேசாகும் என்று. இரவில் என் மேல் விழுந்த இந்த பிரச்சனைகள் என் வாழ்க்கையை அழித்துவிட்டன.
நான் அலுவலகம் செல்ல தயாராகிக் கொண்டிருந்த போது என் இரண்டாவது கணவர் என் அறைக்கு வந்து சொன்னார், இன்று முதல் நீ அலுவலகம் போக மாட்டாய், வீட்டிலேயே இருப்பாய். நான் அவரிடம் கேட்டேன், ஏன் போகக்கூடாது? அவர் சொன்னார், இனி உனக்கு அலுவலகம் செல்ல தேவையில்லை, வீட்டிலிருந்து வீட்டு பொறுப்புகளை கவனி. இப்போது நான் உன் கணவன், நான் சொல்வதை கேட்க வேண்டும். நான் எப்படி சொல்கிறேனோ அப்படி நீ செய்ய வேண்டும். அலுவலகத்தின் அனைத்து வேலைகளையும் நானே பார்த்து கொள்கிறேன். உனக்கு அந்த கவலை தேவையில்லை என்றார். நான் கோபத்துடன் அவரை பார்த்து சொன்னேன், நான் நிச்சயம் அலுவலகம் செல்வேன். அவர் சொன்னார், சரி, நீ அலுவலகம் போகலாம். ஆனால் நான் இனிமேல் இங்கே உன் அறையில் உன்னுடன் தங்குவேன். இதை கேட்டு என் கால்களுக்கு அறையில் தரை நழுவியது. பிறகு அவர் சொன்னார், நான் இந்த அறையில் உன்னுடன் தயங்காமல் இருப்பதை நீ விரும்பினால் நிறுத்தலாம். நீ என் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்க வேண்டும். அவன் இந்த வார்த்தைகளை சொன்னதும் நான் பயந்து போனேன். அவன் உண்மையிலேயே என்னுடன் என் அறையில் வந்து தங்கிவிடுவானோ என்று எண்ணியபடி தூங்க ஆரம்பித்தேன். அவனுடன் ஒரு நாள் கூட கழிப்பது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. அவனை என் அறையில் தாங்கிக் கொள்ள எனக்கு சக்தியே இல்லை. அதனால் நான் மௌனமாக இருந்தேன். அலுவலகம் செல்வதையும் நிறுத்திவிட்டேன். என் மாமனார் வீட்டாரின் நடத்தையை பார்த்த பிறகு என் இரண்டாவது திருமணம் ஏன் என் மாமனாருடன் நடத்தப்பட்டது என்பது புரியத் தொடங்கியது. ராகுல் தனது மரணத்திற்கு முன்பே இந்த வீடு மற்றும் தனது அனைத்து சொத்துக்களையும் என் பெயரில் எழுதி வைத்திருந்தான். ராகுலின் மரணத்திற்கு பிறகு நான் இங்கிருந்து வெளியேறி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டால் இந்த வீடும் சொத்துக்களும் இவர்களின் கையிலிருந்து வெளியேறி போய்விடும். அப்போது இவர்கள் தெரு தெருவாக பிச்சை எடுக்க நேரிடும். அதனால்தான் இவர்கள் என் திருமணத்தை என் மாமனாருடன் நடத்தினார்கள். நான் இந்த வீட்டில் தங்கியிருக்க வேண்டும். ராகுலின் சொத்துக்கள் இவர்களின் கைவசம் இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் ராகுலின் உண்மையான தந்தை எனது மரணத்திற்கு முன்பு தனது அனைத்து சொத்துக்களையும் ராகுலின் பெயரில் எழுதி வைத்திருந்தார். வீட்டில் இருந்தபடியே என் உடல்நிலை மோசமடைய தொடங்கியது. நான் அதிகம் வெளியே செல்லாமல் யாரையும் சந்திக்காமல் என் அறையிலேயே இருந்தேன். வேலைக்காரி எனக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்துவிட்டு செல்வாள். இல்லையென்றால் என் பசியும் தாகமும் நீண்ட காலமாக மறைந்துவிட்டன. ஒரு நாள் நான் கீழே சென்றபோது வீட்டு வாசலில் வக்கீல் செல்வதை பார்த்தேன். நான் வேலைக்காரியை அழைத்து வக்கீல் இங்கே எதற்காக வந்தார் என்று கேட்டேன். அவள் சொன்னாள், பெரிய முதலாளியின் விருப்பத்தை பற்றி தகவல் சொல்ல வந்திருந்தார். நான் என் அறைக்கு திரும்பினேன். சில நாட்களுக்கு பிறகு என் கணவர் என் அறைக்கு வந்து அலுவலகத்தின் சில காகிதங்களில் கையெழுத்திட சொன்னான். அவன் அல்லது வேறு யாரையாவது எப்போதாவது காகிதங்கள் அல்லது செக்குகளை கொண்டு வந்து இதில் கையெழுத்திடு என்று கூறுவார்கள்.
மேலும் அவன் என்னை மிரட்டுவான். நான் இந்த காகிதங்களில் கையெழுத்திடாவிட்டால் அவன் என் அறையில் வந்து தங்கிவிடுவான் என்று. நான் கட்டாயப்படி அவனது வார்த்தைகளை பின்பற்ற வேண்டியிருந்தது. ஏனென்றால் எனக்கு வேறு வழி எதுவும் இல்லை. இப்படி இருக்க ஒரு நாள் எனக்கு வெளியே இருந்து ஒரு குரல் கேட்டது. என் கணவர் தன் மனைவியிடம், இனிமேல் இந்த விஷயத்தை நீ உன் வாயில் கூட வைக்கக்கூடாது, யாருக்காவது தெரிந்துவிட்டால் நல்லது இருக்காது என்றான். இது எனக்கு ஒருபோதும் தெரியக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருந்தான். நான் படுக்கையில் படுத்துக்கொண்டே எண்ணினேன், இவர்கள் என்னிடம் என்ன மறைக்கிறார்கள்? இந்த இருவரும் எப்போதும் ரகசியமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். இப்போதும் அவர்களது பேச்சு எனக்கு புரியவில்லை. ஆனால் இந்த இருவரின் ரகசியம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ள விரும்பினேன். நான் என் அறைக்குச் சென்று படுத்துக்கொண்டே யோசித்தேன், இவர்களின் ரகசியத்தை அறிய நான் என்ன செய்யலாம்? அப்போது என் மனதில் ஒரு யோசனை வந்தது. என் கணவரை என் மீது மயங்க வைக்க வேண்டும். அவன் என் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டால் அவனிடமிருந்து எல்லாவற்றையும் வெளியே தூக்கிவிடலாம் என்று எண்ணினேன். அன்று இரவு நான் அலங்கரித்துக் கொண்டு கீழே என் கணவரின் அறைக்கு சென்றேன். அவன் அறைக்குள் நுழைந்து சொன்னேன், நானும் உன் மனைவிதானே என்று என் அறைக்கு அவனை அழைத்தேன். இதை கேட்டதும் என் அத்தை முகம் வெளிறிப் போனாள். நான் என் கணவரின் கையை பிடித்து, இந்த வயதான பெண்ணை விட்டுவிடு, இனிமேல் நீ என்னுடன் தான் இருக்கப் போகிறாய் என்றேன். இதை கேட்டு என் கணவரும் மகிழ்ச்சி அடைந்தான். ஏனென்றால் அவன் 80 வயதான முதியவன். நான் இளமையும் அழகும் நிறைந்த பெண். அப்படி ஒரு வாய்ப்பை யார் தவறவிடுவார்கள்? மகிழ்ச்சியாக எழுந்து அவன் என்னுடன் என் அறைக்கு வந்தான். நான் அவனிடம் சொன்னேன், முதலில் உன் முதல் மனைவியை இந்த வீட்டிலிருந்து வெளியேற்று. அப்போதுதான் நான் உன்னுடன் நிரந்தரமாக வாழ முடியும். இல்லையென்றால் நான் உன்னை விட்டு வெளியேறி விடுவேன் என்றேன். அவன் சொன்னான், கவலைப்படாதே, அந்த வயதானவளை இந்த வீட்டிலிருந்து விரட்டி விடுகிறேன். உன்னுடன் இருக்க நான் எதுவும் செய்ய தயார் என்றான். அன்றிலிருந்து நான் ஒவ்வொரு நாளும் அழகாக அலங்கரித்து அவன் முன் செல்வேன். அவனுக்கு உணவு பரிமாறுவேன், கவனித்துக் கொள்வேன். சில நாட்களிலேயே அவன் என் மீது முற்றிலும் மயங்கிவிட்டான். இப்போது அவன் என் சொல்லுக்கு எதிர் சொல்லாதவன் ஆகிவிட்டான். இதை பார்த்து அவன் மனைவியால் தாங்க முடியவில்லை. ஆனால் அவளால் எதுவும் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவளது கணவனே இப்போது என் கைக்குள் இருந்தான். அவன் அவளை பார்க்கக்கூட இல்லை. வெளியே இருந்து வீடு திரும்பினால் நேரடியாக என் அறைக்கே வருவான். ஒரு நாள் நான் என் கணவனிடம் சொன்னேன், நான் இந்த நகரத்தில் இனி இருக்க விரும்பவில்லை. இங்கே ராகுலின் நினைவுகள் என்னை வாட்டுகின்றன. நாம் வேறு ஊருக்கு சென்று வாழ்வோம். நானும் நீயும் மட்டுமே இருக்கும் இடத்திற்கு என்று இதை கூற அவன் கேட்டு மகிழ்ச்சியடைந்தான். சரி, நீ சொல்வது போல் செய்கிறேன் என்றான். ஆனால் நான் இதை வேண்டுமென்றே சொன்னேன், அவன் மனைவி கோபத்தில் கொதிக்க வேண்டும் என்பதற்காக. என் திட்டம் பலித்தது. ஒரு நாள் அவள் கோபத்தில் கூச்சலிட்டுக் கொண்டு வந்தாள். இப்போதே அவளுக்கு விவாகரத்து கொடு என்றாள்.
என் கணவன் சொன்னான், சத்தமாக பேசாதே, யாராவது கேட்டுவிடுவார்கள். நாம் இந்த அளவுக்கு வந்துவிட்டோம், இனி திரும்ப முடியாது. இந்த திட்டமே உன்னுடையது. இப்போது நீ என்னை எப்படி திரும்பச் சொல்கிறாய் என்றான். அவன் மனைவி கத்தினாள், எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனால் அந்த பெண்ணை விவாகரத்து செய். இல்லை என்றால் நான் எல்லாவற்றையும் அவளிடம் சொல்லிவிடுவேன். பிறகு என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியும் என்றாள். என் கணவர் சொன்னான், சரி, அவளை விட்டுவிடுகிறேன், ஆனால் நீ உன் வாயை மூடிவை என்றான். இப்போது அவர்களுடைய விளையாட்டு அவர்களுக்கே எதிராக மாறியது. அவர்கள் தங்கள் சொந்த வலையில் சிக்கிக் கொண்டார்கள். ஆனால் நான் குழப்பமடைந்தேன். அவன் தன் மனைவியின் மிரட்டலுக்கு ஆளாகி என்னை விட்டுவிட்டால் அவர்களின் ரகசியத்தை நான் ஒருபோதும் அறிய முடியாது. நான் எப்படியும் அந்த ரகசியத்தை அறிய வேண்டும் என்று நான் மீண்டும் யோசித்தேன். இனி வேறு ஏதாவது செய்ய வேண்டும் இந்த ரகசியத்தை அறிய. என் கணவர் என் அறைக்கு வந்தபோது நான் அவருக்கு ஜூஸில் கலந்து போதை மருந்து கொடுத்தேன். இதனால் அவர் போதையில் எல்லாவற்றையும் உண்மையாக சொல்லிவிடுவார் என்று நான் நினைத்தது போல அப்படியே நடந்தது. சிறிது நேரம் கழித்து அவர் முழுமையாக போதையில் இருந்தார். நான் அவரிடம், இந்த வீடு மற்றும் எல்லா சொத்துக்களும் உன் பெயரில் எழுதி வைக்கிறேன். எப்போதும் உன்னுடையே இருப்பேன். நீ எனக்கு எல்லா உண்மையையும் சொல்லிவிடு என்றேன். அவர் தன்னுடைய நினைவில் இல்லாததால் என்னிடம் எல்லாவற்றையும் உண்மையாக சொல்ல ஆரம்பித்தார். அவர் சொன்னார், ராகுல் என் அண்ணன் மகன். என் அண்ணன் மிக பணக்காரன். அவனிடம் எதுவும் குறையில்லை. ஆனால் என்னிடம் ஒன்றுமில்லை. இதை பார்த்து எனக்கு என் அண்ணன் மேல் மிகுந்த பொறாமை ஏற்பட்டது. ராகுல் ஒரு வயதான போது நான் என் அண்ணன் மற்றும் அண்ணியை விபத்துக்குள்ளாக்கினேன். ஏனென்றால் ராகுலின் பெற்றோர்கள் இறந்த பிறகு அவனுடைய பொறுப்பு எங்களுக்கே வரும் என்று நான் அறிந்தேன். அப்படியே நடந்தது. அவன் பெற்றோர் இறந்த பிறகு நாங்கள் இருவரும் அவனை வளர்க்க இந்த வீட்டுக்கு வந்தோம். ஆனால் எங்கள் பெயரில் எதுவும் இல்லை. ராகுல் 18 வயது வரை நாங்கள் அவனையும் அவனுடைய சொத்துக்களையும் பராமரிக்க மட்டுமே முடியும். அவன் 18 வயது ஆன பிறகு எல்லாம் அவன் பெயரில் போய்விடும். இதன் நடுவில் அவனுக்கு ஏதாவது நடந்தால் எல்லா சொத்துக்களும் ட்ரஸ்டுக்கு போய்விடும். எங்களுக்கு வேறு வழி இல்லை. அவர் தொடர்ந்து சொன்னார். அவன் பெரியவனான பிறகு அவன் தொழிலை தானே கவனிக்க ஆரம்பித்தான். அவன் அந்த வியாபாரத்தை மிக உயரத்திற்கு கொண்டு சென்றான். பின்னர் ஒரு நாள் அவன் ஒரு பெண்ணை காதலிக்கிறான் என்றும் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான் என்றும் சொன்னான். நாங்கள் அவனிடம் உண்மையை சொன்னோம். அவன் எங்கள் உண்மையான மகன் இல்லை, அவன் என் அண்ணன் மகன் என்றும் எங்கள் மகளை அவனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறோம் என்றும் சொன்னோம். நாங்கள் நினைத்தோம், அவன் எங்கள் மகளிடம் திருமணம் செய்து கொண்டால் அவனுடைய சொத்துக்கள் எங்களிடமே இருக்கும். ஆனால் அவன் எங்கள் மகளிடம் திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டான். நான் மகளை எப்போதும் சகோதரியாக நினைத்தேன். நான் அவளோடு திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றான். அவன் எங்களை மனமாற்ற முயற்சித்தான். ஆனால் நாங்கள் சம்மதிக்கவில்லை.
அவன் ஓடிப்போய் உன்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நாங்கள் பயந்தோம். அப்படி நடந்தால் எல்லாம் எங்கள் கையிலிருந்து நழுவி போய்விடும். அதனால்தான் நாங்கள் அவனை உன்னோடு திருமணம் செய்து வைத்தோம். ஆனால் அவன் உன்னை திருமணம் செய்து கொண்டதும் உன்மேல் தன் செல்வத்தையும் கொட்ட ஆரம்பித்தான். அவன் உனக்கு தினமும் விலையுயர்ந்த பரிசுகள் கொண்டு வந்து கொடுத்தான். இந்த வீட்டை கூட உன் பெயரில் எழுதி வைத்தான். ஒவ்வொரு முறையும் புதிய சொத்து வாங்கினால் அதை உன் பெயரிலேயே வாங்கினான். இதை பார்த்து எனக்கு மிகுந்த கோபம் வந்தது. ஆனால் நாங்கள் எதுவும் சொல்ல முடியவில்லை. மெல்ல மெல்ல எல்லாம் எங்கள் கைகளிலிருந்து நழுவிக் கொண்டிருந்தது. பிறகு நாங்கள் யோசித்தோம், ராகுலை கொன்றுவிடுவோம். ஆனால் நாங்கள் அவனை நேரடியாக கொல்ல முடியாது. அதனால் அவன் உணவில் கொஞ்சம் கொஞ்சம் விஷம் கலக்க ஆரம்பித்தோம். அவன் தினமும் உணவு சாப்பிடும்போது அவன் உடல்நிலை சரியில்லாமல் போயிற்று. மெதுவாக விஷம் அவன் வயிற்றுக்குள் சென்று கொண்டிருந்தது. இதனால்தான் நான் மட்டுமே அவனை டாக்டரிடம் அழைத்துச் செல்வேன்.
டாக்டரின் ரிப்போர்ட்டில் எல்லாம் தெளிவாக தெரிந்தது. ஆனால் நான் டாக்டருக்கு பணம் கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை மாற்றினேன். ராகுலிடம் அவனுக்கு பிளட் கேன்சர் என்று சொன்னேன். அவனுக்கு புற்றுநோய் உள்ளது என்று கேட்டதும் ராகுல் எங்களிடம் சொன்னான், இந்த விஷயம் நீங்கள் யாரிடமும் சொல்லக்கூடாது, சொன்னால் நீங்கள் மிகவும் வருந்துவீர்கள். நாங்களும் அப்படியே செய்தோம். அதன் பிறகு என் மனைவி அவனை மெதுவாக தன் வழிக்கு கொண்டு வர முயன்றாள். அவனிடம் சொன்னாள், உன்னை போகவிட்டால் நான் என் மருமகளை என்னுடைய மகனுக்கே திருமணம் செய்து வைப்பேன். முதலில் அவன் மறுத்தான். என் மனைவி அவனை மிரட்டினாள். புவனாவின் திருமணம் வேறு யாருடனாவது நடந்தால் அந்த மக்கள் எப்படி இருப்பார்கள்? அவள் மேல் கவனம் வைப்பார்களா? நீ ஒப்புக்கொண்டால் அவள் இந்த வீட்டிலேயே இருப்பாள். நாங்கள் அவளை நன்றாக கவனித்துக் கொள்வோம். ஆனால் ராகுல் சம்மதிக்கவே இல்லை. ஆனால் என் மனைவி அவன் மேல் அழுத்தம் கொடுத்து இறுதியில் அவன் சம்மதித்தான். அவன் தன் வீடு, நிலம், சொத்துக்கள் எல்லாவற்றையும் உன் பெயரில் எழுதிவிட்டான். தன் வியாபாரத்தை கூட உன் பெயரில் மாற்றினான். இதனால் அவன் இறந்த பிறகு உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் அவனை தடுக்க முயன்றேன். ஆனால் அவன் கேட்கவில்லை.
பிறகு நாங்கள் நினைத்த திட்டத்தை செய்ய வேண்டியதாயிற்று. இந்த வார்த்தையை கேட்டதும் எனது உடல் புல்லரித்தது. நான் கோபத்துடன் கத்தினேன், நீங்கள் என் ராகுலுடன் என்ன செய்தீர்கள்? அவன் போதையில் உண்மையை வெளிப்படுத்தினான். நாங்கள் அவன் உணவில் அதிக விஷத்தை கலந்தோம். அதனால் அவன் அன்றே இறந்தான். அவன் இறந்த பிறகு என் மனைவி உன்னை எனக்கு மணமுடித்தாள். நாங்கள் உன்னிடமிருந்து எல்லா நிலங்கள், சொத்துக்கள் மற்றும் வியாபாரத்தை பறிக்கலாம் என்று. இப்போது நாங்கள் உன் உணவிலும் விஷம் கலக்கிறோம். நீ இறந்த பிறகு எல்லாம் எங்களுடையதாகிவிடும் என்றான். அதனால் நான் அவனை கோபத்துடன் சொன்னேன், இந்த வீட்டிலிருந்து உன்னையும் உன் மோசமான மனைவியையும் விரட்டியடிப்பேன். நான் அவனுடைய எல்லா பேச்சுகளையும் பதிவு செய்துவிட்டேன். மறுநாள் நான் போலீசில் புகார் செய்தேன். போலீஸ் வந்து அவர்களை கைது செய்தனர். நீதிமன்றத்தில் நான் எல்லா ஆதாரங்களையும் காட்டினேன். நீதிபதி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்தார். இனி அவர்கள் சிறையிலேயே மீதி வாழ்க்கையை கழிப்பார்கள்.
நான் ராகுலின் நினைவாக ஒரு மருத்துவமனை கட்டினேன். அங்கு ஏழைகளுக்கு இலவச சிகிச்சை கிடைக்கும். நான் மீண்டும் திருமணம் செய்யவில்லை. மக்கள் மீதான நம்பிக்கை எனக்கு இல்லை. அந்த மனிதர்கள் ராகுலுக்கு எதுவும் செய்திருக்காமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். ராகுல் அவர்களை தன் உண்மையான பெற்றோரை விட அதிகமாக நேசித்தான். அவர்கள் ஒருமுறை கேட்டிருந்தால் ராகுல் மகிழ்ச்சியாக எல்லா சொத்துக்களையும் அவர்கள் பெயரில் எழுதியிருப்பான். ஆனால் அவர்கள் தன் ஆசையில் மூழ்கி என் கணவனை என்னிடமிருந்து பறித்து விட்டார்கள். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் நம் சேனலை லைக் செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.